ம் சொல்லுங்க சிஸ்டர். ஆ அங்கதான் வந்துட்டு இருக்கேன், ஹாஸ்பிட்டலுக்கு தான். ஆ ஸ்ரீனிவாசன் ஃபைல் அதெல்லாம் எடுத்து வைங்க. ஆ, அதுக்கப்புறமா வந்து நைட்டு அட்மிட் ஆன எமர்ஜென்சி கேசஸ் ஃபைலும் எனக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுங்க ஆதியை. ஆ, நான் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்துடுவேன். அவன்கிட்ட சொல்லுங்க, ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இருந்தாலும் நீங்க சொல்லிடுங்க. ஓகே? ஆ சரி, ஓகே ஓகே. ஆ என்ன விஷயத்துக்கு கால் பண்ணீங்க சொல்லுங்க.
ஆ சார், அது வந்து சார், அந்த ஸ்ரீனிவாசன் ஃபைல் மிஸ் ஆயிட்டு சார். உங்ககிட்ட கொடுத்தேன்னு மேம் சொல்கிறாங்க. உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் எடுத்து வைங்கன்னு சொல்கிறீங்க. அதான் ரொம்ப பிஸியாக இருக்காங்களோ? வந்து பக்கத்தில் நின்னது கூடவா தெரியாமல் இருக்கும்? ஒரு வேளை நம்ம நைட்டு பேசினதுனால கோவத்தில் இருப்பாங்களோ? நம்மளே போய் பேசுவோம், வேற என்ன பண்ண? உனக்கும் வாய் அதிகம் தான் அனு. அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்ற, அங்கிருந்து தான் இங்க வந்த, இருக்க முடியாம, இவரை பிரிஞ்சு இருக்க முடியாம. ச்சே, அதனாலதான் இப்ப கோவமா இருக்காரு. சரி, ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு, நம்ம முன்னாடி போய் நிப்போம்.
கொஞ்சமாச்சும் அறிவுன்றது இருக்கா இல்லையா சிஸ்டர்? இப்படிதான் ஹாஸ்பிட்டல் ஃபைல்ஸ் எல்லாம் தொலைச்சுக்கிட்டு இருப்பீங்களா? அது எவ்வளவு இம்பார்ட்டன்டான ஃபைலு. இன்னைக்கு அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்து டிஸ்சார்ஜ் பண்ண வேண்டியது. என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும்? ஆதி எங்க முதல்ல? ஆதி கிட்ட போனை கொடுங்க.
சார், அது வந்து ஆதி சாருக்கு இன்னும் இந்த விஷயம் தெரியாது சார். ஃபைல் உங்ககிட்ட தான் கொடுத்தேன்னு ஜெனிஃபர் மேம் சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆதி சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம்னு நினைச்சேன் சார். சார், ஏன் இவர் இவ்வளோ கோவமா பேசிக்கிட்டு இருக்காரு? ஒரு வேளை டென்ஷன்ல இருக்காரோ? சரி ஓகே, நம்ம அப்படியே கிளம்பிடுவோம், அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஏற்கனவே நம்மளும் டென்ஷன் பண்ணி விட்டுட்டோம் நேற்று நைட்டே. இப்போ ஆல்ரெடி டென்ஷன்ல வேற இருக்காரு. கூட கொஞ்சம் நம்ம ஏதாச்சும் பேசி இன்னும் டென்ஷன் ஆயிடுவாரு. வேண்டாம், நம்ம கிளம்பிடுவோம்.
ஒரு நிமிஷம் இதானோ.
என்ன ஒரு நிமிஷம் என்ன இருங்கிறாரு? ஒரு வேளை நேற்று நைட்டு பிரச்சனை பண்ணனே அதனால இருக்க சொல்றாரோ? இப்படிலாம் கோவமே பட மாட்டாரு. ஏன் தான் இப்படி ரொம்ப கோவப்படுறாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. மூஞ்ச பாரு, பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது கோவமா இருந்தா. ஆ சார், நான் ஆதி சார் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்றேன் சார். Sorry sir.
இங்க பாருங்க சிஸ்டர், என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாது. நான் வர்றதுக்குள்ள I think ஒரு ஒன் ஹவர் இல்ல ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நான் வந்துருவேன். அதுக்குள்ள எனக்கு அந்த ஃபைல் வேணும், புரியுதா உங்களுக்கு? நான் வந்த உடனே அந்த பேஷண்ட்டை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். அதே மாதிரி எமர்ஜென்சி ஃபைல் எல்லாமே என்னுடைய டேபிள்ல ரிப்போர்ட் ஆயிருக்கணும். ஒரு ஜெராக்ஸ் கூட போட்டு வைக்க மாட்டீங்க. ம் என்ன மெயின்டைன் பண்றீங்க? உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நான் மத்தது ஹாஸ்பிட்டல்ல வந்து பேசிக்கிறேன் உங்ககிட்ட. போனை வைங்க. ஆதி கிட்ட கேட்டு அந்த ஃபைல் எங்க இருக்குன்னு பாருங்க.
Ah okay sir, sorry sir.
போனை வைங்க.
அனு, நீ அப்படியே போயிரு.
ஏய் நில்லு, எங்க போற?
சார் புரியல.
ஒண்ணும் இல்லம்மா, போனை வை.
கண்டிப்பா கோவத்துல தான் இருக்காரு.
என்னடி குட்டி போட்டு போன மாதிரி இங்கேயும் அங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த? போன் பேசும்போது ஏதாச்சும் சொல்லணுமா என்கிட்ட?
ஆ அது ஏதாச்சும் சொன்னா கோவப்படுவாரோ?
என்ன?
இப்ப எதுக்கு நீங்க கோவப்படுறீங்க? நீங்க இப்படி கோவமா நடந்துக்கிட்டா எப்படி உங்ககிட்ட பேசுறதா? பேச வர்றதுக்கே பயமா தான் இருக்கு. இப்பெல்லாம் ரொம்ப கோவப்படுறீங்க ரகு. உங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது. ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லா பேசுவீங்க, இப்பெல்லாம் பேச வந்தாலே பயமா தான் இருக்கு. என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
ஏய் இங்க வாடி. என்கிட்ட பேசுறதுக்கு என்னடி பயம்? ம் என் பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டி மேல என்னைக்காச்சும் கோவப்பட்டிருக்கனா என்ன சொல்லு? ஓய் என்ன
ம் ரொம்ப தான் நம்பிட்டேன்.
என்னடி?
கோவப்பட்டதே இல்லையா? நேத்து கூட நான் சொன்ன வார்த்தைக்கு கோவப்பட்டு வெளியே தானே போனீங்க. இப்ப ஏதோ கோவப்பட்டதே இல்லாத மாதிரி பேசுறீங்க. கையிடுங்க விடுங்க, நான் வேலை இருக்கு, நான் வெளியே போகணும்.
அடி பாவி, காலையிலேயே சும்மா இருந்தவன வந்து என்னங்க என்னங்கன்னு சொல்லி ஆ எப்படி உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ விடுங்க நான் போகணும்னா விட்டுருவாங்களா? அது எப்படி விட முடியும் உன்ன?
ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க, அடி வாங்க போறீங்க பாத்துக்கோங்க. நான் வேற விஷயமா வந்தேன், நீங்க வேற எதுவும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. கையிடுங்க, நான் சொல்றேன் என்ன விஷயம் எனக்குன்னு.
இப்ப எதுக்குடி வாய் இப்படி வளருது? ஆ, என் பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்க, உன்னை ஏதாச்சும் பண்ணனா? ம் எதுக்கு இப்படி வளர்றீங்க மேடம்? இங்க பாருடி என் செல்ல பொண்டாட்டி, அது வேற இது வேற.
எல்லாம் ஒண்ணுதான், கையிடுங்க.
சரி பரவாயில்ல, கை தானே இருந்தா இருந்துட்டு போட்டோம். நீங்க என்ன விஷயத்துக்கு வந்தீங்களோ அதை சொல்லுங்க முதல்ல.
ஆஹ் நான் சொல்ல வந்த விஷயம் வந்து, இன்னைக்கு ஸ்கேன் எடுக்க போனோம் இல்லையா, அதனாலதான் நீங்க என்ன கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன். வேற எதுவும் இல்லை.
நீ வந்ததை பார்த்தா அப்படி தெரியலையேடி. ம் பதுங்கி பதுங்கி போன மாதிரி தானே வந்த. நீ குட்டி போன குட்டச்சி, சொல்லுடி என்ன வேணும்? இல்ல காலையிலேயே ஏதாச்சும் தேவைப்படுதா?
எனக்கெல்லாம் எதுவும் தேவைப்படல, உங்களுடைய எண்ணம் தான் தப்பு தப்பா இருக்கு. கையிடுங்க.
என் மேல உனக்கு என்னடி கோவம்? கையிடுங்க கையிடுங்கன்னு தள்ளி விட்டு தூர போய் நின்னுட்டு இருக்க. உன்னை இப்ப என்னடி பண்ண நானு? கிட்ட தானே புடிச்சு வச்சேன். வேற ஏதாச்சும் பண்ணனா? ம் வேற ஏதாச்சும் பண்ண மாதிரி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க உன்ன. ஆஹ், ம்
சின்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க காலையிலேயே. ம்
அது எப்படிடி சும்மா இருக்கிறவன நீயே வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குற? சரி ஓகே, ஸ்கேனுக்கு தானே. உம், நீ ஒரு பதினோரு மணி போல வா சரியா? ஸ்கேனு ஜூனியர் டாக்டர் இருக்காங்க, அவங்கள வச்சு பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. எனக்கு ஷிஃப்ட் ரெண்டு மணிக்கு விட்டுருவாங்க. எப்படியும் உனக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு நேரம் ஆகும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன், நீ ரேஷ்மா கூட வந்துரு ரெண்டு மணிக்கு. என்ன ஓகேவா?
ஆ சரி ஓகே, நான் ரேஷ்மா அக்கா கூட வந்துடுறேன்.
சரி வர்றதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நான் கிளம்பணும். ஸோ எனக்கு லைட்டா பசிக்குது. ஆஹ், நான் ஒன்னு எடுத்துக்கவா?
ம் பசிக்குதுன்னா டைனிங் டேபிள்ல சாப்பாடு இருக்கும், போய் அங்க போயிட்டு எடுத்து சாப்பிடுங்க. இங்கெல்லாம் எதுவுமே இல்லை, கிடையவும் கிடையாது.
நீ என்னடி இருக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு? ஆ என் பொண்டாட்டி கிட்ட நான் எடுத்துக்கிறேன். யார் என்ன கேள்வி கேட்பேன்னு நானும் பாக்குறேனே.
வேண்டாம், காலையிலே அடி வாங்காதீங்க.
அதே தான் நானும் சொல்றேன், காலையிலே என்ன டயர்டாக்காத. இங்க பாரு, ஒன்னே ஒண்ணு நானே எடுத்துட்டு போயிடுறேன்.
சி போங்க ரகு.
<laughs> சரிடி, கிளம்புறேன், நேரமாச்சு. சரியா?
ம் சரி.
அனு அங்க பாரு.
ம் என்னங்க?
இப்ப கிளம்புறேன், பாய்.
ம்
ஒரு பிரச்சனை இல்ல, நீ வேணா திரும்ப தரதந்த தந்துரு. ஆமா, கடன் அன்பை முறிக்கும் நானும் கேள்விப்பட்டுக்கிறேன். வேணும்னா இது கடனா வேணா வச்சுக்கோ, என்ன சொல்ற?
உங்களுக்கு வர வர திமிர் அதிகமாயிட்டு. உங்க திமிரெல்லாம் குறைக்கிறதுக்கு கூடிய சீக்கிரத்துல இன்னொரு குட்டி பாப்பா வரும், அடி கொடுக்கும் உங்களுக்கு.
அது வரும்போது பாத்துக்கலாம். ம் சரி, பாத்து வா, ஓகேவா? நான் ரேஷ்மா கிட்ட சொல்லிட்டு போறேன். பத்திரமா வரணும், கேர்ஃபுல்லா வரணும், ஓகே?
ம் சரி சரி ஓகே ஆதி, நான் கிளம்புறேன். ரொம்ப டயர்டா இருக்கு இன்னைக்கு.
அது எப்படி நீ கூச்சமே இல்லாம ரொம்ப டயர்டா இருக்குங்கிற? நைட்டெல்லாம் நீ பேஷண்ட பாத்தியா இல்ல நான் பேஷண்ட பார்த்தேன்னா? நான் சொன்னா கூட பரவாயில்ல, நீ ஏன்டி இப்படி பண்ணுற? ஆ, மேடம்க்கு இன்னைக்கு பிறந்த நாள் என்ற ஒரு காரணத்துக்காண்டி விடுறேன். வரும்போது மறக்காம ட்ரீட் கொடுத்துடணும் பாத்துக்கோ. நைட் எல்லாம் சும்மா கைய வீசிக்கிட்டு வந்தியா அடி கொடுத்துருவேன். ஆ, அதுக்கப்புறமா
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், விஷயம் பண்ண வேண்டாம். நைட்டு நான் ட்ரீட் கொடுத்ததுக்கு அப்புறமா சொல்லு.
என்னடி இது புது ட்ரிக்கா இருக்கு? ட்ரீட் கொடுத்ததுக்கு அப்புறமா சொல்லணுமா? ஏன் நான் சொல்லக்கூடாதா என்ன உனக்கு? என்ன காரணம்?
அச்சச்சோ, இவன் கிட்ட சொன்னா ரொம்ப ஓட்டுவானே. கார்த்தி விஷ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அந்த ஃப்ராடு தான் விஷ் பண்ணலையே. அட்லீஸ்ட் நேரில் போய் சொன்னதுக்கு அப்புறமாச்சும் விஷ் பண்றானோன்னு பார்ப்போம். அதனாலதான் ஆதி, இதை நான் உன்கிட்ட சொன்னா நீ ரொம்ப ஓட்டுவ, அதனாலதான் சொல்லல.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ட்ரீட் கொடுத்ததுக்கு அப்புறம் விஷ் பண்ணுன்னு சொன்னேன், அவ்வளவுதான். சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
ஏன் இவ்வளவு அவசரமா கிளம்புற? டிரைவர் வெயிட் பண்றாரா என்ன வெளியா?
ஆதி,
என்னடி அவன் யாரு உனக்குன்னு கேட்டா ஃப்ரெண்ட் இல்லன்னுவ, ரிலேட்டிவ் இல்லன்னுவ, ஹஸ்பண்ட் கேட்டா அவனும் இல்லன்னுவ. அப்போ உன்னை தினமும் கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போறாரு. அட்லீஸ்ட் அவர் டிரைவரா வச்சு வச்சுக்கியா? ஏன் வச்சுக்க மாட்டியா என்ன?
அவர் ஒன்னும் டிரைவர்லாம் இல்ல, சரியா?
அப்ப யாரு? ஆ இல்ல யாரு? நைட் ஆனாலும் கூட்டிட்டு வராரு, காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு போறாரு. அப்ப யாரு சொல்லு?
அதை உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல. ஆல்ரெடி செம்ம டென்ஷன்ல இருக்கேன், நீயும் கூட சேர்ந்து என்ன டென்ஷன் பண்ணாத, சரியா?
ஏன் விஷ் பண்ணலையா என்ன உன் ஆளு?
ஆ புரியல.
உன் காதுல நல்லா கேட்டுச்சுன்னு எனக்கும் தெரியும், சமாளிக்காத. அவன் விஷ் பண்ணணும்னு தானே வெயிட் பண்ற ஃபர்ஸ்ட் விஷ், அதனால தானே என்ன விஷ் பண்ண வேண்டாம்னு சொன்னேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடி.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நீயே சும்மா ஏதாச்சும் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காத. ஒண்ணும் இல்ல, நான் கிளம்புறேன்.
ம் மலுப்பு மலுப்பு, உன்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மலுப்பு, சரியா?
இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை? ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன்? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். நைட் ஷிஃப்ட்ல இருந்து உன் கூட வந்ததுல இருந்து என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது?
இங்க பார் ஜெனிஃபர், உன் மனசுல அவன் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்க? ம் இதுல தேவையில்லாம ஃபாரின் போறான் அப்ராட் போறான்னு வர இதெல்லாம் வந்துரும் பாத்துக்கோ வாயில. சின்னடி நடிச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல, அதை சொல்லி தோல. அவன் கிட்ட பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கா? நான் வேணா உன் சார்பில் பேசவா? நீ கேட்கலாம், நீ என் சார்பில் பேச யாருன்னு. உம் ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ. ஃப்ரெண்டா நினைக்கிறதுக்கு உனக்கு கூச்சமா இருந்துச்சுன்னா கூட பிறந்த அண்ணனா தம்பியா இல்ல அக்காவா தங்கச்சியா என்ன வேணா நினைச்சுக்கோ, புரியுதா? <laughs> என்னடி போறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன் என்ன?
ஆதி, உன்கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதுன்னா இல்ல ஆதி, எனக்கே தெரியல. அவன் மேல எனக்கு அஃபெக்ஷன்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு என்னன்னு புரிய மாட்டேங்குது ஆதி. நேத்தே பார்த்தல, நேத்து வரைக்கும் நல்லா தான் இருந்தான். மதியம் ஒரு சின்னதா சண்டை போட்டேன், அதுக்குன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டான். ஆஹ் அதான் யானே தெரிய மாட்டேங்குது. நான் பேச பேச எதுவுமே பேசவே இல்லை நேற்று ஃபுல்லா. சரி விஷாச்சு பண்ணுவான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் தெரியுமா, அது கூட எதுவுமே சொல்லவே இல்லை. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
ஏ லூசு, இது அவன்கிட்ட சொல்ல வேண்டியது தானே? ம், உன்னை எனக்கு பிடிச்சிருக்குடா, நீ இல்லாம என்னால இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ஏன் தயங்குற?
ஃபர்ஸ்ட் வாட்டி நானா போய் தான் ப்ரொபோஸ் பண்ணேன். அதனாலதான் என்னமோ அவன் என்ன ரொம்ப சீப்பா நினைக்கிறான். ஒரு பொருள் விலகி இருந்தாதான் அதோட மதிப்பு தெரியும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் அவனை விட்டு விலகி இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாம அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்ல கட்டாயத்துக்குன்னு கா தாலி கட்டினானு தெரிய மாட்டேங்குது எனக்கு.
இங்க பாரு ஜெனிஃபர், கட்டாயப்படுத்தி தாலி கட்டவனா இருந்தா அப்பவுமே விட்டுட்டு போயிருப்பான் இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல அவன் இருந்திருக்கான். அதுக்கு ஒன் ஆஃப் the reason நீயும் தானே? ம்,
அவன் மேலயும் தப்பு இருக்கதானே செய்யுது.
அதுதான் அவன் மேல தப்பு இருக்குன்னு உணர்ந்ததுனால தானே அவன் உன்கிட்ட திரும்ப திரும்ப வரான். உனக்கு புரியுதா இல்லையா? அவன் உன்னை லவ் பண்றான்டி மனசார. அவன் வேலை போன சங்கடம், உங்க அம்மாக்கு ப்ராப்ளம், வீட்டோட சுச்சுவேஷன், தங்கச்சி, நீ எல்லாமே சேர்ந்து அவனை சுத்தி இருக்க அட்மாஸ்பியர், அதுவும் இல்லாம அவன் வில்லேஜ்ல இருக்கான்ற, நீ வேலைக்கு போய் அவன் வீட்டுல இருந்தா நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. எவ்வளவு விஷயம் இருக்கு. ம் சொல்லு. இதெல்லாம் அவன் யோசிச்சு மேபி அன்னைக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணலாம்னு நினைச்சிருக்கலாம். ட்ரிங்க்ஸ் பண்ணவும் உன்னை கூப்பிட்டு வரலாம்னு நினைச்சிருக்கலாம். நீ இங்க இருந்து வரமாட்டேன்னு சொன்ன உடனே அது பெரிய பிரச்சனையா கூட மாறி இருக்கலாம். நான் அவன் சைடு சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காத. நான் சொல்றேன் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளவுதான். இதுதான் நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியாது. யோசிச்சு பாரு. விலகி போறவனா இருந்தா அப்பவுமே போயிருப்பான் உன்னை விட்டுட்டு. இவ்வளவு நாள் உன் பின்னாடி சுத்தணும்னு என்ன அவசியம் இருக்கு?
அதுதானே எனக்கும் புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணனே தெரியல. எனக்கு டபுள் மைண்டடாவே இருக்கு. எனக்கு ஃபாரின் போயிரும் ஒரு ஒரு நேரத்துல தோணுது இவனை விட்டுட்டு மொத்தமா. ஒரு ஒரு நேரத்துல இவன் ஏன் இவ்வளவு என் மேல பாசம் வச்சுக்கிட்டு இருக்கானு தோணுது. இவனை விட்டுட்டு போயிட்டா நம்மளால இருக்க முடியுமா இருக்க முடியாதா எனக்கு தெரியலடா கரெக்டான டிசிஷன் எடுக்க.
அவனா வந்து சொன்னா ஓகே தானே? நான் போய் பேசவா?
இதுதான் என் பிரச்சனையே. அவனை கம்பல் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். அவனுக்கு என்கிட்ட பேசணும்னா ஓப்பனா அவனே வந்து பேசணும். அவன் மனசுல நான் இருக்கனா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியணும்னு நினைக்கிறேன். நம்ம போயிட்டு நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன லவ் பண்ண அப்படின்னு கம்பல் பண்றது இல்லையோ, ஜெனிஃபர் உன்னை லவ் பண்றா, நீயும் அவளை லவ் பண்ணு, இல்ல அவ உன்னை இவ்ளோ லவ் பண்றா, நீ எப்படி அப்படின்னு அவளை போட்டு கம்பல் பண்ணி வர காதல் எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு நான் தனியாவே இருந்துடலாம்னு தோணுது எனக்கு.
இவ்வளவு தெளிவா பேசுற, அவன் உன்னை லவ் பண்றானா இல்லையான்னு கூட கண்டுபிடிக்க முடியல உன்னால.
அதான் சொல்றேனே, ஒரு நாளைக்கு நல்லா பேசுறான், ஒரு நாளைக்கு மூட் ஆஃப் ஆயிரான். என்ன பண்றான்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. பைத்தியக்காரனா இருக்கான்னு நினைக்கிறேன். ஒருவேளை மெண்டலா இருப்பானோ? மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல வச்சு செக் பண்ணி பார்க்கலாமா?
அடி பாவி, கட்டில புருஷனை யாராச்சும் மெண்டல் ஹாஸ்பிட்டல் வச்சு செக் பண்ணணும்னு சொல்லுவாங்களாடி?
எனக்கு என்னமோ அந்த டவுட் ரொம்ப நாளாவே அப்படிதான் இருக்கு. அவனை பார்த்தாலே அப்படிதான் தோணுது. காலையில நல்லா தான் பேசுறான், நைட்டு ஒரு ஒரு நாள் நல்லா தான் பேசுறான். ஆனா ஒரு ஒரு நாள் பைத்தியக்காரனா மாறிடான். நேத்து ஃபுல்லா பேசிட்டே வந்திருக்கேன், ஒரு வார்த்தை கூட பேசல தெரியுமா?
சரி ஓகே, நீ ஏன் போய் பேசு, இல்லைன்னா அவனா பேசுற வரைக்கும் வெயிட் பண்றது இருந்தா வெயிட் பண்ணு. இங்க பாரு, உன் லைஃபை நீயே அழிச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்னமோ தெரியல சார்.
ஆ உள்ள வாங்க ரீனா. என்னாச்சு ரீனா, ஏதாச்சும் ப்ராப்ளமா? ஏன் டல்லா இருக்கீங்க? ஏதாச்சும் எமர்ஜென்சி இஷ்யூஸ்? வீட்டுக்கு போகணுமா?
இல்ல சார், அது வந்து அந்த இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிற பேஷண்ட் ஸ்ரீனிவாசன் இருக்காங்கல்ல?
ம் ஆமா, அவர் பாத்துட்டேனே, அவர் நல்லா தானே இருக்காரு.
ஆமா, நானும் இப்ப பாத்துட்டு தானே வந்தேன். அவருக்கு என்ன? இல்ல மேம், நீங்க சொன்னீங்களே மேம், ஃபைல் வந்து சார் கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாரோட கேபின்ல ஃபுல்லா செக் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அந்த ஃபைலே இல்ல. சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு சார் திட்டிட்டாரு மேம். அவர்கிட்ட இல்ல, நான் இப்போ ஒன் ஹவர்ல வந்துருவேன், ஃபைல் கண்டிப்பா வேணும், இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டாரு. வேலையை விட்டு தூக்கிடுவேன்ற மாதிரி பேசிட்டாரு மேம். அதான் ஃபைல் நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், கிடைக்கவே இல்ல.
ஃபைலை நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சார் நீங்க வச்சிட்டு இருக்கீங்க?
ம் நான் தான் வச்சுட்டு பாத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆக போற பேஷண்ட் அவன் வந்த உடனே ரிப்போர்ட் பண்ண வேண்டாமா? எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பார்க்க வேண்டாமா? அதுதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அவன் கிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்கணும்னு கொஞ்சம் கூட தோணாதா உங்களுக்கு? உங்க இஷ்டத்துக்கு ஃபோன் பண்ணி அவனை பதட்டப்படுத்திருக்கீங்க. இங்க பாருங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிற வரைக்கும் ஹாஸ்பிட்டல் விஷயத்தை எந்தவா இருந்தாலும் அவன் கிட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இங்க வேலை செய்யற டாக்டர்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுங்க. எடுத்த உடனே டேரக்டா அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் டென்ஷன் பண்ணுவீங்களா? அவனுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும் தானே பர்சனலா. ம் ஒர்க் ரிலேட்டடாவே யோசிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? இங்க ரெண்டு டாக்டர் இருக்கும் தானே, இத்தனைக்கும் ஜூனியர் கூட இல்ல, நாங்க சீனியர் தானே. ம்
சரி விடு ஆதி, கோவப்படாத. நான் தான் சொன்னேன் சார் கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சாருக்கு ஃபோன் பண்ணிருப்பாங்களா இருக்கும். இதுல என்ன இருக்கு, விடு. அதான் ஃபைல் இருக்குல்ல, மிஸ் ஆகலல்ல.
ஏய் அது இல்லப்பா, அது வந்து
சரி நம்ம பேசிக்கலாம் விடு. ம் சரி நீங்க போங்க. மேம், உங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காரு மேம். நான் வரேன்னு சொல்லுங்க. இல்ல மேம், அவர் உங்களை பார்க்கணும்னு சொன்னார் கேபின் வந்து. சரி வர சொல்லுங்க. ம் ஓகே மேம்.
ஓகேவா ரேஷ்மா, நீ வரும்போது அனுவையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துரு. கேர்ஃபுல்லா கூட்டிட்டு வா. ஆஹ் பிரெக்னண்டா இருக்கா, கேர்ஃபுல்லா கூட்டிட்டு வந்துரு. கூட்டிட்டு வந்துருவல? இல்ல நான் வேணா வந்துருவா? ஆ இன்னைக்கு லீவ் போட்டுருவா வேணா?
டே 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 அடங்குடா. உன் பொண்டாட்டிய பத்திரமா அப்படியே தங்கமா தூக்கிட்டு வந்து வச்சிருவேன், சரியா? கவலைப்படாத. ம்
இல்லடி கேக்குறேன்.
சரி, நீ லீவ் போட்டா அங்க யார் ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணுவாங்க? ஆ, உன் வயித்துல இருக்க குழந்தை போய் ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணுமா என்ன? ரொம்ப பண்ணாத.
சரி ரோஷன் எங்க?
உனக்கு வேலை இருக்கு, எட்டு மணிக்கு எந்திக்கிற. அவனுக்கு என்ன வேலையா வெட்டியா? பத்து மணிக்கு தான் சார் எந்திப்பாரு. எனக்காச்சும் ஒரு நாள் பசியில வேணா சீக்கிரமா எந்திப்பான். மத்தபடி டென் ஓ கிளாக் தான் சாரோட ஏர்லி மார்னிங் டைமே.
அதுவும் கரெக்ட் தான், தூங்கட்டும் பிள்ளை.
ம் இப்ப தூங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்கூல் போகும்போது நல்லா அழுக போறான், சேட்டை பண்ண போறான். அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சுட்டு.
ஏய் தூங்கட்டும் டி, இதுல என்ன இருக்கு?
தூங்கட்டும், அது வேண்டான்னு சொல்லல. அதுக்குன்னு பத்து மணி வரைக்குமா? காலையில சாப்பாடு சார் பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவாரு. அந்த அளவுக்கு தூக்கம். ஐயா ரகு, நேரமாச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா.
சொல்லுமா.
சாப்பிடு, சாப்பிட்டுட்டு கிளம்பு.
இல்லம்மா வேண்டாம், நான் கேண்டீன்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல சாப்பாடு வீட்டுல ரெடி ஆயிட்டு சாப்பிட்டுட்டு போனா என்ன உனக்கு? ஆமாய்யா சாப்பிட்டுட்டு போ.
இல்ல பாட்டி வேண்டாம்.
ஐயா ரகு, பாட்டிக்கும் இந்த கணுக்கால் இருக்குல்ல, அங்கன ஒரே வலியா இருக்கு. முட்டி நரம்பு அப்பமா அப்பமா இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு பிடிக்குதியா, ரொம்ப வலிக்குது. பாட்டி நேத்தே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக சொல்லணும்னு நினைச்சேன். அப்புறம் சண்டை வந்துட்டா அப்படியே மறந்துட்டேன். மாத்திரையும் காலி ஆயிட்டு பாத்துக்கோ. நீ வரும்போது வாங்கிட்டு வரியா?
பாட்டி உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பிரச்சனை ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு, இப்படி மருந்து வாங்கிட்டு வரியான்னு கேக்குற?
வாயால சொன்னா மட்டும் போதுமா? நீ ஹாஸ்பிட்டலுக்கு வா, உனக்கு சுகர் வேற இருக்கு, அதை செக் பண்ணிட்டு காலில் என்ன மூட்டு சவ்வு ப்ராப்ளமா இல்ல என்னன்னு பார்த்துட்டு ஒரு எக்ஸ்ரே மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் ப்ரிஃபர் பண்றேன், சரியா?
ஆ சரி, நான் வரும்போது கூட்டிட்டு வரேன் ரகு.
ம் சரி, ஓகே. வீட்ல யாருமா இருக்கா? வீட்ல ஆள் இருக்காங்க சார், உள்ள வாங்க. யாருமா?
தெரியலல்ல, இரு வரட்டும். அஷோ கடவுளே, என்னாச்சு சார்? வீடு வரைக்கும் வந்திருக்கீங்க போலீஸ், என்னாச்சு சார்? ஏதாச்சும் பிரச்சனையா? ஆ
இங்க ரகுன்றது யாரு? நான் தான் சார் ரகு. என்னாச்சு சார்? இங்க பாருங்க ரகு, உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கேஸ் வந்திருக்கு. நீங்க போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர மாதிரி இருக்கும் கொஞ்சம். வரீங்களா? கிளம்புவோம்.
சார் என்ன கம்ப்ளைண்ட் என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லாம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்றீங்க. யார் கொடுத்தாங்க, என்ன ப்ராப்ளம், ஏதாச்சும் சொன்னா தானே சார் எங்களுக்கும் தெரியும். இத்தனை பொம்பளைங்க வீட்டுல இருக்கோம், ஒரே ஒரு ஆம்பளை மட்டும்தான் இருக்காரு. நீங்க பாட்டுன்னு சடனா நடு வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு உங்க மேல கம்ப்ளைண்ட் இருக்கு வாங்கன்னா என்ன நாங்க புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் சொல்லுங்க சார் என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு. அதுவும் இல்லாம நாங்க ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சரிங்களா? ரகு ஹாஸ்பிட்டல் கே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் தான். அங்க ஏதாச்சும் ப்ராப்ளமா? அங்க இருந்து யாராச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? இப்படி மொட்டையை வந்து கூப்பிட்டா எப்படி சார் வர முடியும்?
ரேஷ்மான்றது எங்க?
நான் தான் ரேஷ்மா. என்ன
ஆஹ் இங்க பாருமா, உன் புருஷன் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான், அதுவும் உன் தம்பி மேல.
அவனா? அவன் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்?
உன் புருஷன் நேத்து உன் குழந்தைய பாக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கான். அந்த நேரத்துல இவன் அவனை புடிச்சு அடிச்சிருக்கான், அப்படிதானே? ஆஹ் அதனாலதான் அவரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. என்ன சார் பணம் வாங்கிட்டீங்களா என்ன? மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்கோ. ஆமா, என்னல நினைச்சுக்கிட்டு இருக்க? ம் உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதே சொல்லிதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நீ பெரிய சண்டியர் மாதிரி நடந்து பண்ணிட்டு பேச்சிலேயே தெரியுதே. ம் எடுத்த உடனே போலீஸ் கிட்டயே பணத்தை வாங்கிட்டீங்களான்னு கேக்குற, உள்ள வாடி உனக்கு இருக்கு. ம்
சார் எங்களை யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? டாக்டர் ஆதி இருக்காங்கல்ல, அவனுடைய ஃப்ரெண்டு தான் இவன்.
இங்க பாருமா, எவனா வேணா இருந்துட்டு போட்டோம், அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்ல, சரியா? உன் மேல கம்ப்ளைண்ட் வந்தா நான் உன்னை விசாரிக்க வரதா செய்வேன். அதை விட்டுட்டு என்னைய நீ பணத்தை வாங்கிட்டியே இதை வாங்கிட்டியேன்னு சொல்லி பேசுவேன், நான் அமைதி ஈ இழுச்சுக்கிட்டு போனான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கையோ? ம் பேசிட்டு போலாம் தான் வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் பேசிட்டு போறதுக்கு எதுவும் இல்ல, உன்னை இழுத்துட்டு போறதுக்கு தான் இருக்கு. தெளிவாமா?
ஐயோ சார் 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 வேண்டாம் சார், அவன் ஏதோ தெரியாம பேசிட்டான் சார், மன்னிச்சிருங்க சார். வேண்டாம் சார்.
அட தள்ளி வாமா.
சார் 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 தெரியாம பண்ணிட்டான் சார், விட்டுருங்க சார். சார்
சார் இப்ப என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு வரணும் அவ்வளவுதானே? சட்டையில இருந்து கையெடுங்க சார். அம்மா அவர் கையை விடுங்க. ஏ வாடா. நேர்மையான ஆபீசர்னு சொன்னீங்க, இப்படிதான் எங்க கிட்ட வந்து பிரச்சனை பண்றாம நடந்துப்பீங்களா? இதுதான் நேர்மையான ஆபீசர் நடந்துக்கிற முறையா சார்? சொல்லுங்க. ம் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணா எங்க கிட்ட என்ன ஏதுன்னு எதுவுமே விசாரிக்காம ஒரு வார்த்தை கேட்டதுக்காண்டி இப்படி சட்ட மேல கை வைக்கிறீங்க. நீங்க எந்த அளவுக்கு கௌரவமா இருக்கிறீங்களோ அதே அளவுக்கு எனக்கும் பிரஸ்டீஜ்னு ஒண்ணு இருக்கு சார். நாளை பின்ன என்னுடைய பேஷண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா என்ன ஆவறது சார்? என்னுடைய பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். கையெடுங்க சார். இப்படி கையை வைக்கிறீங்க மேல.
ஆமா சார் கையெடுங்க. என் தம்பி மேல இந்த மாதிரி கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் சார் உரிமை கொடுத்தாங்க? முதல்ல நான் கேக்குறேன், சொல்லுங்க, யார் உரிமை கொடுத்தாங்க? உங்க இஷ்டத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவன் கேட்டதுல தப்பு ஒண்ணுமே இல்லையே. இந்த மாதிரி நிறைய பேரை காசு கொடுத்து அவன் செட் பண்ணி எங்க வீட்டுக்கு எத்தனை வாட்டி நிறைய பேர் வந்து பிரச்சனை பண்ணிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா சார்? ம் இதே கேஸ்ல இந்த கேஸ்லயே இன்னொரு கேஸ் இருக்கு சார். நான் கொடுத்த ஃபைல் தான், நீங்க வேணா எடுத்து பாருங்க. உங்க ஸ்டேஷன்ல தான் வந்திருக்கோம். கனகா மேம் கூட எங்களுக்கு நல்லாவே தெரியும். என் பிள்ளைய கடத்த நினைச்சு எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிருக்கான் தெரியுமா சார் அவன். ம் அவன் கிட்ட என் பிள்ளைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றீங்க. சரி ஓகே, பாக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்பா, பாக்கணும் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி நான் இல்லாத நேரம் வந்து இப்படிதான் பிரச்சனை பண்ணுவாங்களா? நான் ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கேன். அந்த அம்மா கிட்ட என் பிள்ளைய பாத்துக்கோன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிருக்கேன். அந்த அம்மாக்கு இவர் என்னன்னு தெரியாது முன்ன பின்ன. அவர்கிட்ட வந்து என் பிள்ளைய கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட கேட்டு சண்டை போட்டு தகாத வார்த்தையில பேசுனா அவங்க அந்த பிள்ளைய அனுப்பணுமா கூடாதா?
அவங்க எப்படி அனுப்ப முடியும்? நீங்க அந்த அம்மா கிட்ட தானே பாத்துக்க சொல்லி விட்டுட்டு போயிருக்கீங்க. அதையும் மீறி அந்த அம்மா அனுப்புனாங்கன்னா தப்பு தானே?
இதேதான் சார் இங்கேயும் நடந்திருக்கு. என்ன, நான் வாடகைக்குன்னு சொன்னது என் அம்மா வீட்டை, நான் வாடகைக்கு விட்ட அம்மான்னு சொன்னது என் அம்மாவை. என் அம்மாவையும் என் பாட்டியும் த நம்பி என் பிள்ளைய நான் விட்டுட்டு போயிருக்கேன். வேலைக்கு போற பொண்ணு சார் நானு. நானும் ஒரு டாக்டர் தான், எனக்கும் ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும். ஆல்ரெடி கேஸ் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு கோர்ட்ல. கோர்ட்லன்னு சொல்லியிருக்காங்க, அவர் பாக்கணும்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து பாக்கலாம்னு சொல்லிட்டு. ஒரு வார்த்தை கூட சொல்லாம மதியம் ரெண்டு மணிக்கு நின்னுகிட்டு வந்து வீட்டுல, அதுவும் ஆட்கள் இல்லாத வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு தகாத வார்த்தையில பேசினா எந்த யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும் சார். அந்த இடத்துல என் அம்மாவையும் தப்பா பேசியிருக்கான், அதுவும் இல்லாம என் பாட்டியும் தப்பா பேசியிருக்கான் சார். அதனாலதான் இவன் அடிச்சிருக்கான். இப்ப நாங்களே சொல்றோம் சார், இல்லைன்னு சொல்லவே இல்லை, அடிச்சோம் ஆமா, அதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. தற்பாக்குக்காக யார் வேணா யார வேணா அடிக்கலாம்.
கையெடுங்க சார், அதுக்கான ப்ரூஃபை நாங்க காட்டுறோம். எல்லாமே எங்களுக்கு ஆதாரத்தோட இருக்கு, வீடியோவோட இருக்கு. வீடியோ இருக்கு, நீங்க அந்த வீடியோவை காட்டுங்க.
முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து வரீங்க சார், அவரை வர சொல்லுங்க. இல்லைன்னா நாங்க ஸ்டேஷனுக்கு வரோம், அங்க வச்சு வீடியோவை கொடுக்குறோம் சார். ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு வீடியோ காப்பியை கொடுத்துட்டு எனக்கு என்னோட டிவோர்ஸ்க்கு அது தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு உங்க ஸ்டேஷன்ல வந்து கேட்கும் போது தர முடியாது, அது அபிஷியல் அன்அபிஷியலா என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. நான் என்னதான் பண்ணட்டும் சார் சொல்லுங்க.
ஏமா, இந்த கேஸ் பத்தி பேசுறது போது இந்த கேஸ பத்தி பேசுமா, நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. சரி ஓகே, நீங்க வீட்லயே இருங்க, நான் போயிட்டு பாத்துக்கிறேன். எதுவா இருந்தாலும் நான் போயிட்டு பாத்துட்டு சொல்றேன். நீ எதுவும் பதட்டப்பட வேண்டாம்.
வீட்டுல இருக்கட்டுமா? நானும் உன் கூட வரேன், வா. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சார். ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகுமா?
இங்க பாருமா, நீ அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டி அதுக்கப்புறம் ஒன் ஹவர் ஆகுமா டூ ஹவர் ஆகுமா நான் காட்டுறேன். ஸ்டேஷனுக்கு வாங்க முதல்ல, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு போய் பேசிக்கலாம். உன் தம்பியை கைது பண்ணி கூட்டிட்டு போக தான் வந்தேன். ஆனா நீங்க பேசும்போது நியாயம் இருக்கா மாதிரி தான் தோணுது. அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும் தான் அமைதியா போற நீ.